வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சேலம்ல இருக்க அப்பா பைத்தியம் சுவாமிகள் என்ன என்ன அருமைகள் எல்லாம் செஞ்சாரு, அவரோட மகிமைகள் என்ன, மேலும் அவர் எந்த கோட்டை ஜமீனோட வாரிசு, மேலும் அவர் எந்த வயதில் வீட்டை விட்டு வெளியே வந்து எங்கே தங்கினார், மேலும் அவரோட குரு யாரு என்பதையும் தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் முழுமையாக அவரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் நீங்கள் இதுக்கு முன்னாடி சேலம் அப்பா பைத்தியம் சுவாமிகள் ஆலயத்திற்கு சென்றிருந்தாலும் இல்லை அவரை பற்றி தகவல்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அப்பா பைத்தியம் சுவாமிகள் போற்றி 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 என மூன்று முறை கமெண்ட்ல பதிவீடு செய்யுங்க. மேலும் இந்த சேனல்ல வர அனைத்து வீடியோக்களும் நீங்க தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைப்பதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நாம இப்போ அப்பா பைத்தியம் சுவாமிகளை பற்றின தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இவர் வந்துட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில வாழ்ந்த சித்தர் தாங்க இந்த அப்பா பைத்தியம் சுவாமிகள் என்பவர். இவர் வந்துட்டு கருவூர் கோட்டை ஜமீன் வாரிசாக சித்திரை எட்டுல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்திருக்காருங்க. மேலும் இவர் வந்துட்டு இவரோட பதினோராவது வயதுல அவர் வீட்டை விட்டு வெளியேறி பழனியில தங்கியிருக்காருங்க. அங்க தங்கி தான் இறைவன் வழிபாட்டை மேற்கொண்டு வந்திருக்காருங்க. மேலும் இவர் ஜமீன் வாரிசு என்பதை கூட மறந்து பதினோரு வயதிலே வீட்டை விட்டு வெளியேறி ஆண்டவரின் அருள் கிடைக்க இவர் சித்தராக இருந்திருக்காருங்க. மேலும் இந்த சித்தரின் குரு யாருன்னு பார்த்தா அழுக்கு சுவாமி என்னும் சித்தரை தாங்க அப்பா பைத்தியம் சுவாமிகள் அவர் குருவா ஏற்றி எல்லா சித்துக்களையுமே அழுக்கு சுவாமி அவர்களிடம் இருந்து தாங்க கற்றிருக்காரு. ஒரு ஜமீனின் வாரிசு தாங்க அழுக்கு சுவாமி அவரை சித்தராக ஏற்று அவர்கிட்ட இருந்து எல்லா சித்துக்களையுமே கற்றுக்கொண்ட ஒரு பதினோரு வயது சிறுவன். மேலும் அப்பா பைத்தியம் சுவாமி என தமிழகம் மற்றும் புதுச்சேரியில புகழ் பெற்று இருக்காரு. மேலும் இவரை பக்தர்கள் வந்துட்டு பைத்தியம் என கூறிக்கொண்டமையால் இவரை பைத்தியம் சுவாமிகள் என்றும் பக்தர்கள் அன்போடு இவரை அழைச்சிட்டு வராங்க இன்றளவிலுமே. மேலும் இவர் கோரிக்கைகளை தந்தை போல இருந்து நிறைவேற்றுவதாலேயும் அப்பா பைத்தியம் சுவாமிகள் என பக்தர்களால் அன்போடு இன்றளவும் அழைக்கப்பட்டு இவரது புகழை பாடிக்கொண்டும் பக்தர்கள் இருக்காங்க. எண்ணற்ற ஊரில் தங்கி பக்தர்களுக்கு உதவிய இவர் வந்துட்டு சேலம் சூரமங்கலத்தில் நூற்றி நாற்பத்தி ஓராவது வயதில் தை மாதம் இருபத்தி எட்டில் ரெண்டாயிரம் ஆண்டுல தாங்க ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு.
மேலும் சேலத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பாருங்க, இவர் எந்த எந்த ஊர்லேயோ சுற்றி சித்தரை குருவாக மேற்கொண்டு சித்துக்களை எல்லாம் கற்ற பிறகு தமிழகத்தில் சேலத்தில் வந்து தங்கி இவர் ஜீவ சமாதி அடைய வேண்டும் என எழுதியிருக்கு. நீங்கள் எப்பயாவது சேலம் சென்றாலோ சேலம் சூரமங்கலம் பகுதியை சென்றாலும் அப்பா பைத்தியம் சுவாமிகள் ஆலயத்தை காண முடியுங்க. மேலும் அங்கு சென்று நீங்கள் அவரோட ஆசீர்வாதத்தையும் அடைய முடியுங்க. மேலும் அங்கே வைக்கிற ஒவ்வொரு வேண்டுதலையுமே அப்பா பைத்தியம் சுவாமிகள் அவர்கள் நிறைவேற்றி தரார் என்பது நிறைய மக்களால் சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் சேலம் செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் அப்பா பைத்தியம் சுவாமிகள் அவரை தரிசனம் செய்ய மட்டும் மறந்துடாதீங்க. ஏனென்றால் சேலத்து மக்களிடையே இந்த அப்பா பைத்தியம் சுவாமிகள் மிகவும் புகழ்பெற்று காணப்படுறாருங்க. இவர் ஆலயத்திற்கு சென்று நாம் வைக்கிற ஒவ்வொரு வேண்டுதலையுமே இவர் நிறைவேற்றி தருவதில் வல்லமை மிக்கவராக இருக்காருங்க. அதனால தான் நீங்கள் சேலம் செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் அப்பா பைத்தியம் சுவாமிகள் ஆலயத்திற்கு செல்ல மட்டும் மறந்துடாதீங்க. உங்களது வேண்டுதல்களை நீங்கள் இந்த அப்பா பைத்தியம் சுவாமிகள் அவர்கிட்ட வச்சா அவர் கண்டிப்பாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். மேலும் இவருக்கு எங்கெல்லாம் கோயில்கள் இருக்குன்னு பார்த்தா அப்பா பைத்தியம் சுவாமி திருக்கோவில் வந்துட்டு கோரிமேடு புதுச்சேரி மாநிலத்தில் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீவ சமாதி மற்றும் கோவில் வந்துட்டு சேலம் மாவட்டத்தில் சூரமங்கலத்தில் அமைஞ்சிருக்கிறது சேலத்துக்கே ஒரு பெருமைன்னே சொல்லலாங்க. மேலும் எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் வேண்டுதலை நிறைவேற்றி தருவார் அப்பா பைத்தியம் சுவாமிகள் என்பது அவருடைய தீவிர பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்குங்க. மேலும் அப்பா பைத்தியம் சுவாமி பார்த்துக்குவார், நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை எல்லாமே அவர் சரி செய்வார் என்ற நம்பிக்கையும் பக்தர்களிடையில் பெருமளவில் இந்த எண்ணம் இருக்குங்க. மேலும் அப்பா பைத்தியம் சுவாமிகள் அவரோட மகிமை என்னென்ன, மேலும் ஆச்சரியப்பட வைக்கும் வரலாறு என்ன என்ன என்பதை நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். கருவூர் கோட்டை ஜமீன் பரம்பரை வழிவந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர் தாங்க நம்மளோட அப்பா பைத்தியம் சுவாமி அவர் என கூறப்படுது. மேலும் இவரோட இயற்பெயர் கிருஷ்ணராஜ் என்பது தாங்க. மேலும் அப்பா பைத்தியம் சுவாமி தனது பதினாறாம் வயதிலேயே வீட்டை விட்டு வெளியேறி பழனிக்கு சென்று விட்டாராங்க. அங்கிருந்த அழுக்கு சுவாமி என்ற சித்தரை தனது குருவாக ஏற்று அவரிடம் ஞானம் பெற்றிருக்காருங்க அப்பா பைத்தியம் சுவாமி அவர்கள். இவர் வந்துட்டு மக்களிடம் தன்னை பைத்தியம் என கூறிக்கொண்ட இவர் வந்துட்டு அப்பா ஸ்தானத்தில் இருந்து பக்தர்களின் குறைகளை நிறைவேற்றுவதால் இவரை பக்தர்கள் அப்பா பைத்தியம் சுவாமிகள் எனவே அவரை அன்போடு அழைக்கப்பட்டு வந்திருக்காங்க. ஏழை மக்களின் பசியை போக்கும் வகையில் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்ற கொள்கையை பரப்பியவரும் இவர்தாங்க. எல்லோரையும் சரிக்கு சமமாக பார்க்க வேண்டும், இதயபூர்வமாக யார் எதை கேட்கிறார்களோ அதை கொடுப்பது சுவாமியின் சிறப்பு என கூறப்பட்டு வருதுங்க.
மேலும் அப்பா பைத்தியம் சுவாமி அவர்கள் தனது நூற்றி நாற்பத்தி ஓராவது வயதில் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு சேலத்தில் இந்த சுவாமி ஜீவ சமாதி அடைந்ததாக சொல்லப்படுதுங்க. அங்கு கோவில் கட்டப்பட்டு வழிபாடுகளும் இன்றளவும் செய்யப்பட்டு வருதுங்க. புதுச்சேரியை சேர்ந்த அரசியல்வாதிகள் பலரும் அப்பா பைத்தியம் சுவாமிகளை வழிபடுவதை இன்றளவும் வழக்கமாக வச்சிருக்காங்க. மேலும் புதுச்சேரியை சேர்ந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் கூட இங்கே சில முக்கிய அரசியல் முடிவுகளை எடுப்பதற்கு கூட அதற்கு முன்பு சேலம் அப்பா பைத்தியம் சுவாமி கோவிலுக்கு வந்து தியானம் செய்வாராங்க. அவர் தனது ஆன்மீக குருவான அப்பா பைத்தியம் சுவாமியை ஏற்றுக்கொண்டாராங்க. அதன் வலுவான காரணமும் இருக்குங்க. என்னன்னா இவர் இவரை முழுமையாக நம்புறாருங்க. மேலும் எந்த ஒரு செயல் செய்வதற்கு முன்னாடியும் அப்பா பைத்தியம் சுவாமி கோவிலுக்கு சென்று அவர்கிட்ட அனுமதி வாங்கிய பிறகு அந்த கோவிலை தியானம் செஞ்சு அவரை வழிபாடு செஞ்சு அவரோட அருளை முழுமையாக பெற்ற பிறகு தாங்க எந்த ஒரு செயலையுமே இவர் செய்வாராம். இவர் இப்படி எல்லா முடிவுகளும் அப்பா பைத்தியம் சுவாமி கோவிலில் வந்து எடுப்பதற்கு ஒரு வலுவான காரணமும் இருக்குங்க. அது என்னன்னா, அப்பா பைத்தியம் சுவாமி அவர்கள் ஜீவ சமாதி அடைவதற்கு முன்பாக இவர் வந்துட்டு அவர்கிட்ட நீ முதலமைச்சராக வருவாய் என கூறியிருக்காருங்க. அது போலவே அவர் முதலமைச்சராகவும் ஆயிருக்காரு. அது நிறைவேறியதை அடுத்து அரசியலில் முக்கிய முடிவு எடுப்பதற்கு முன்பு அவர் சூரமங்கலத்தில் இருக்கும் அப்பா பைத்தியம் சுவாமி கோவிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக வச்சிருக்காருங்க. மேலும் அது மட்டும் இல்லைங்க, அவர் வந்துட்டு அப்பா பைத்தியம் சுவாமிகள் மேற்கொண்ட அளவு கடந்த மரியாதையால் புதுச்சேரியிலும் கூட ஒரு அப்பா பைத்தியம் சுவாமி கோவிலை முதலமைச்சர் கட்டியிருக்காருங்க. தனது வீட்டருகே கோரிமேடு பகுதியில் கடந்த ஆண்டில் கட்டிய கோவிலில் நாள்தோறும் சென்று வழிபட்டு வழிபாடும் நடத்திட்டு வராருங்க. வித்தியாசமான பெயர் கொண்ட இந்த கோவில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் புதுச்சேரி மக்களிடையும் புகழ்பெற்று விளங்குவது குறிப்பிடத்தக்க ஒன்றா நிகழ்ந்து கொண்டு இருக்குங்க. மேலும் அன்னதானத்தின் புகழையும் பெருமையும் மக்களிடையே அதிக அளவில் பரவ செய்ததில் அப்பா பைத்தியம் சுவாமி அவர்களுக்கு பெரும் பங்கு உண்டுங்க. மேலும் இந்த கோவிலுக்கு சென்று நம்ம அன்னதானம் வழங்குவதன் மூலம் பல நன்மைகளையும் அப்பா பைத்தியம் சுவாமிகள் நமக்கு அள்ளி தருவாருங்க. மேலும் எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அதை மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டால் அப்பா பைத்தியம் சுவாமிகள் கண்டிப்பாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தருவாருங்க. மேலும் குழந்தை பாக்கியம் கிடைக்க நிறைய பேர் அப்பா பைத்தியம் சுவாமிகள் கிட்ட வேண்டுதல் வச்சு குழந்தை பாக்கியம் பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. திருமண தடை நீங்கவும் அப்பா பைத்தியம் சுவாமிகளை முழு மனதோட வேண்டிக் கொண்டால் திருமண தடை நீங்கவும் அவர் வழிவகுச்சு தருவாருங்க. மேலும் சேலம் மாவட்டத்தை சுற்றியுள்ள பல மக்களும் இவரது பெருமையை அவங்க வாழ்க்கையில உணர்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் நிறைய பேர் அப்பா பைத்தியம் சுவாமிகளை அவரை தனது குருவாகவே ஏற்றுக்கொண்டு அவர் வழி இன்றளவும் நடைமுறையில் வந்து கொண்டிருக்கிறாங்க. மேலும் அவர் செய்த செயலையும் மேலும் அவள் புகழ் பாடுவதையும் இன்றளவும் வழக்கமாக வச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் தொடர்ந்து அப்பா பைத்தியம் சுவாமி கோவிலுக்கு சென்று வழிபாடும் நடத்தி கொண்டு தான் வராங்க. மேலும் உங்களது வேண்டல்களையும் நிறைவேற்றித்தர நீங்கள் அப்பா பைத்தியம் சுவாமி கோவிலுக்கு சென்று அவரை வேண்டிக் கொண்டு உங்களது எல்லா நல்ல காரியங்களும் செய்து கொள்ள நாங்கள் எங்களது சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் கருங்காலியின் பயன்கள் பல இருக்குங்க. இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது கருங்காலி மாலை தாங்க. உற்சாகம் ப்ராடக்ட் மூலம் ஒரிஜினல் கருங்காலி கட்டையால் செய்யப்பட்ட கருங்காலி மாலைகள் விநியோகம் செய்யப்பட்டு கொண்டு வந்திருக்குதுங்க. மேலும் இந்த ஒரிஜினல் கருங்காலி மாலை உங்களுக்கு வேண்டுமென நீங்கள் விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களது ஆர்டரை பிளேஸ் பண்ணி நீங்கள் இந்த கருங்காலி மாலையை வாங்கி கொள்ள முடியுங்க. மேலும் கருங்காலி மாலையில் பல வகைகளும் கருங்காலி பிரேஸ்லெட், கருங்காலி மோதிரம் என அனைத்துமே கிடைக்குதுங்க. இந்த கருங்காலி மோதிரம் வந்துட்டு அட்ஜஸ்டபுள் மோதிரம் தாங்க. இது அனைத்து வயதினரும் அணியக்கூடிய வகையில் செய்யப்பட்டிருக்குங்க. கருங்காலி மாலை போட முடியவில்லை என வருத்தப்படுறவங்க கூட இந்த கருங்காலி மோதிரம் வாங்கி உபயோகம் செஞ்சு கருங்காலியின் முழு பயனையும் பெற முடியுங்க. மேலும் கருங்காலி மாலை, வெள்ளி கருங்காலி மாலை, பஞ்சலோக கருங்காலி மாலை என அனைத்து வகையிலையுமே கிடைக்குதுங்க. கருங்காலி மாலையை அணிந்து பல நல்ல பலன்களை நீங்கள் பெற நாங்கள் எங்களது உற்சாகம் ப்ராடக்ட் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.